Bhajo Nitya Govinda Nitya Govinda.
கும்பமேளா திருவிழா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஹரித்வார், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ், மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினி மற்றும் மராட்டியத்தில் உள்ள நாசிக்கில் ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை நடைபெறும். அதில் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் பிரயாக்ராஜ் திரிவேணியில் நடைபெறும் கும்பமேளா மிகவும் பிரசித்தி பெற்றது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே கும்பமேளா கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. மிகவும் பழமையான இந்து புராணங்களில் கும்பமேளாவிற்கு அடிப்படையான பாற்கடல் மந்தனம் பற்றிய குறிப்புகள் உள்ளன. பிரயாக்ராஜ் கும்பமேளாவின் சிறப்பு அம்சமாக வானியல் அடிப்படையில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் நேரத்தில் இது நடப்பதால் மகா கும்பமேளா என்ற சிறப்பும் பெறுவதாக ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். இதே போன்றதொரு மகா கும்பமேளா நிகழ்வு கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டுதான் நடந்தது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். கும்பமேளா கொண்டாடப்படுவதற்கு அடிப்படையே பாற்கடல் கடைதல் தான். அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்தனர். அப்போது தன்வந்திரி அமிர்த கலசத்துடன் வெளியே வந்தார். அந்த கலசத்தை பெறுவதில் தேவர்களும் அசுரர்களும் மோதிக்கொண்டனர். அப்போது கலசத்தில் இருந்த அமிர்தம் கங்கையாறு பாயும் ஹரித்வார், கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமிக்கும் பிரயாக்ராஜ், ஷிப்ரா நதி பாயும் உஜ்ஜயினி மற்றும் கோதாவரி நதி ஓடும் நாசிக் ஆகிய நான்கு இடங்களில் விழுந்தது. எனவே அமிர்தத்தின் புனித துளிகளால் அந்த இடங்களில் உள்ள நதிகள் புனிதமானது. இந்த அமிர்தம் பூமியில் விழுந்த நேரத்தில் வானில் காணப்பட்ட சூரியன், சந்திரன் மற்றும் குரு கிரகங்களின் அடிப்படையில் நான்கு இடங்களிலும் ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூரண கும்பமேளா நடக்கிறது. பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் பங்கேற்பது என்பது ஒரு வரம் என்றே மக்கள் நினைக்கிறார்கள். இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்தின் ஒரு தொடர்ச்சியான அடையாளம் மட்டுமல்லாமல் சமூக ஒற்றுமையின் பெருமைமிக்க நிகழ்வாக மகா கும்பமேளா திகழ்கிறது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?